குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். எல்லாம் வல்ல என்னுடைய குருநாதரை வணங்கி மங்கள மகாகணபதியையும் இந்த நாயடியேன் இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காத அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாத ராசி பலன்களை ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிடங்கள் கிரக அமைப்புகள் எப்படி வந்து நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி பலன் தரும், அதுக்கு என்ன பேஸ் என்னென்னா பிளானட்ஸுடைய பொசிஷன் என்ன, அதை பொறுத்து தான் பலன்களை சொல்ல முடியும். அப்போ முதல் 3 நிமிடங்கள் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். 3 நிமிடத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்குமான தனித்தனி பதிவுகள், தனித்தனி ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே குரு பகவான் வக்ரகதியிலே இருக்கிறார். அதே போல் குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். மறுபக்கம் சனி பகவான் அவரும் இந்த மாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இரண்டு முக்கியமான கிரகங்கள் குருவும் சனியும் இந்த நவம்பர் மாதத்தோடு தன்னோட வக்ரகதி நிலையை நிவர்த்தி செய்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார்கள். இது நவம்பர் மாதத்துடைய ஒரு ஸ்பெஷல். போன மாதம் வரை மேஷத்தில் இருந்த ராகு இந்த மாதம் மீனத்தில் இருக்கிறார். அதே போல் போன மாதம் துலாத்தில் இருந்த கேது பகவான் இந்த மாதம் எங்கே இருக்காருங்க? கன்னியில் இருக்கிறார். அப்போது ராகுவும் கேதுவும் கன்னி மற்றும் மீன ராசியில் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிரனும் கன்னியிலே இருக்கிறார்கள். ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் பகவான் கன்னியிலேருந்து வெளியில் வந்துட்டார். கன்னியில் செவ்வாய் இருந்த வரையிலே மிகுந்த ஒரு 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 ட்ரை பொசிஷன். அது யாராக இருந்தாலும் 12 ராசியாக இருந்தாலும் ஒரு ட்ரை பொசிஷனில் இருந்திருப்பாங்க. எல்லாமே ஒரு மந்தமாக இருக்குது சாமி, ஒரு டிரான்சாக்ஷனே இல்லாமல் இருக்குது, ரொம்ப ஒரு ட்ரை பொசிஷன், வறண்ட சூழ்நிலை. அது வியாபாரமாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், பாக்கெட் மணியாக இருக்கட்டும், அப்போ கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த வார்த்தைக்கு இணங்க எல்லா இடங்களிலுமே அந்த ஒரு வறண்ட சூழ்நிலை இருந்திருக்கும். அப்போ அந்த செவ்வாய் பகவான் கண்ணிலிருந்து வெளியில் வந்துட்டார். ஸோ இந்த நவம்பர் மந்த்துக்கு இது ஒரு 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 ஸ்பெஷல், இன்னும் கூடுதல் பலமாக அமைகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இரண்டு முக்கியமான கிரகங்கள் சனியும் குருவும் இயல்பு நிலைக்கு திரும்புதலும், செவ்வாய் கன்னியை விட்டு துலா ராசிக்கு வந்ததும் ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் நிச்சயம் நம் அனைவருக்கும் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வாங்க உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இந்த நவம்பர் மாதம் எல்லா வகையிலும் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. ஒரு பக்கம் கும்பராசியை பொறுத்தவரையில் நிறைய ட்ரபுள்ஸில் இருக்கிறீங்க. குறிப்பாக கும்பராசியை பற்றி சொல்லணும்னா குடும்ப கவலைகளாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம். குறிப்பாக குடும்ப பெண்கள் அவங்க தான் ரொம்ப அந்த மன வருத்தம், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்களில் இருப்பீங்க. பொதுவாகவே கும்பராசிக்கு நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் அல்லது வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும், ஒரு பக்கம் ஜென்ம சனி, அதில் ஜென்ம சனி வக்ரம் வேற அடைஞ்சிருக்கிறாரு. 2, 11 கூடிய குரு பகவான் அவரும் வக்ரகதியில் இருக்கிறாரு. இந்த இரண்டு கிரகமும் வக்ரகதியில் இருக்கும் பொழுது கும்பராசி என்பர்கள் அவருடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்னால் உணர முடியும். ஏன்னா எத்தனையோ கும்பராசி அன்பர்கள், கிளைண்ட்ஸு, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வாழக்கூடியவங்க, உள்நாட்டில் இருக்கக்கூடியவங்க, தொழிலதிபர்கள். அப்போ நிறைய கும்பராசி அன்பர்கள் ஃபேமிலி சப்ஜெக்டாகவும் பிஸ்னஸ் சப்ஜெக்டாகவும், குறிப்பாக தேவையில்லாத வம்பு வழக்குகள், வீண்பழி அவமானங்கள், இதில் பாதிக்கப்பட்ட கும்பராசி அன்பர்கள் தான் அதிகம் அதிகம். அப்போ வீண்பழி அவமானங்கள்னு சொல்லும்போது அதுக்கு யார் காரணமாகறாங்கன்னா கேது ஒரு காரணமாக அமைந்து விடுகிறார். இது நாள் வரையில் ஏன் இன்னும் ஒன்று அக்யூரேட்டாக சொல்லணும், இன்னும் கூட கரெக்டாக சொல்லணும்னாக்கா, இந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு இந்த அக்டோபர் மாதத்துக்குள்ளே திடீர்னு ஒரு பிரச்சனை உருவாகிருக்கும். வீட்லேயோ குடும்பத்துலேயோ வெளியிலையோ வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல, வெளியில் பழகக்கூடிய இடங்களில், மார்க்கெட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். திடீர்னு அந்த நிம்மதியை கெடுக்கின்ற வகையில் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து க்ரியேட் ஆகும். அது அப்புறம் எப்படி செய்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அதுக்கப்புறம் வழிபாடுகள், சாமியெல்லாம் கும்பிட்டு கத்து கதறி அழுது அதன் பிறகு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
அப்போ இதுக்கு என்ன காரணம்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவானுடைய வக்ரம். அதே போல் 2, 11 கூடிய குரு பகவானும் வக்ரம். அப்போ தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும், தொழிலில் பிரச்சனைகள் இருந்திருக்கும், வருமானத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கும், நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருந்தாலுமே கூட இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வருகிறது. அதுதான் முக்கியம். இந்த பிரச்சனைலாம் இருக்குது, அது எங்களுக்கே தெரியும் சாமி அப்படின்னாக்கா கும்பராசி என்பர்களே, அந்த பிரச்சனை உங்களுக்கு முடிவுக்கு வருது. அப்போது இந்த சனியுடைய வக்ரம் அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அந்த சனியுடைய வக்ர காரணத்தினால தான் கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் திடீர்னு இந்த 4 மாதம் குறிப்பாக ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் விட்டுருங்க. நிறைய பேர் இழப்புகள் இருந்திருக்கும், ஈக்குவலே செய்ய முடியாத சில விஷயங்கள்லாம் நீங்கள் இழந்திருப்பீங்க, லாஸ் பண்ணியிருப்பீங்க, மீட்க முடியாத பொருட்களை இழந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பழசு. நான் சொல்கிறது இப்போ இந்த 4 மாதம். அப்போ இந்த சனியுடைய வக்ர காலத்தில் ஒரு போர்க்காலம் போல் ஒரு ஒரு நாளும் ஒரு யுத்த காலமாக அமைந்திருக்கும். அப்போ அந்த மாதிரியான யுத்த காலங்கள் மறைந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு, ஒரு மகிழ்ச்சியான அல்லது ஒரு நிலையான ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு வரப்போகிறீர்கள் கும்பராசி அன்பர்களே. கும்பராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதத்தில் தான் சனி பகவான் மற்றும் இந்த குரு பகவான் இருவருடைய அந்த வக்ர நிவர்த்தியும் உள்ளது. அப்போது நவம்பர் மாதத்திலிருந்து படிப்படியாக அது என்னதான் ஜென்மசனியாக இருந்தாலும் நிச்சயமாக எனதருமை கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை பொறுத்தவரையில் தேவையில்லாத கடன்கள், சரி, அதாவது பசங்களுக்கு படிப்புக்காக வாங்கியிருக்கலாம், இல்லை ஒரு கணவர் ஃபேமிலிக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸு, ஒரு உடல்நிலை ஆரோக்கியம், அதுக்காக ஒரு கடன் வாங்கியிருக்கலாம், படிப்புக்காக கல்யாணம் கடன் வாங்கியிருக்கலாம், ஒரு திருமணம் சுப கடன் சுமையாக அது அமைஞ்சிருக்கலாம். ஆனால் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத கடன்கள், உதவி செஞ்சு போய் மாட்டியிருப்பீங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்க்கா, அந்த அக்கா நான் வாங்கி கொடுத்தேன், எல்லோரும் என்ன வந்து கேட்குறாங்க, அந்த மாதிரி நீங்கள் போய் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போயிட்டு அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் நடந்திருக்கும். அதே போல் அந்த கடன் சுமைகளை பொறுத்தவரையிலே நிறைய வந்து அந்த ஆன்லைனில் அதிர்ஷ்டத்தை நம்பி போனது, அதாவது ஆன்லைன் கேம்ஸு, ஆன்லைன் ரம்மி, அந்த மாதிரி நிறைய விளையாட்டு மற்றும் ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி போனது, போனால் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அதனால் வந்த கடன் சுமைகள். அதே போல் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், பிஸ்னஸில் வந்த கடன் சுமைகள், நான் வண்டி வாங்குகிறேன் அதனால் வந்த கடன் சுமைகள். இந்த மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரித்திருக்கும். ஆனாலுமே கூட கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அந்த கடன் சுமைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் ஏதாவது பண தேவைகள் அதிகரிக்கும், யாருக்காவது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும், யாராவது ஒருத்தருக்கு பைசா கொடுக்கணும், அந்த மாதிரி இந்த மாதம் நான் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன் சாமி, நிச்சயமாக உங்களால் கொடுக்க முடியும். அதே போல் ஒரு பண வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, எனக்கு ஒரு இடத்துலேருந்து பணம் வரணும். இந்த கடன் அடைவதற்கும் ஒரு பரிகாரம் உண்டு, ஒரு வழிபாடு உண்டு. வரவேண்டிய பணம் வருவதற்கும் ஒரு வழிபாடு உண்டு. அதெல்லாம் உங்கள் ஜாதகம் பார்க்கும்போது தெரியும். அப்போது அதே போல் உங்களுக்கு வரவேண்டிய பணம் காசு இருக்குது, எனக்கு வர வேண்டிய கம்பெனிக்கு இத்தனை கோடி ரூபாய் வெளியில் நிற்கிது, எனக்கு பணம் வரணும், அல்லது நான் கொடுக்கல் வாங்கல இந்த இடத்துல கொடுத்துருக்கேன் சாமி, எனக்கு இங்கே இந்த இடத்துலேருந்து பணம் வரணும், நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஸோ எனக்கு அங்கேருந்து பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் கும்பராசி அன்பர்களே. ஸோ அது நீங்கள் கடன் கொடுத்ததாக இருக்கலாம், எப்பயோ கொடுத்த பணமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இப்போ லோனுக்கு ஒரு அப்ளை பண்ணி அந்த லோன் பைசாவாக இருக்கலாம், வரவேண்டிய லோன் பணமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கின்ற பொழுது வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் கும்பராசி அன்பர்களே. அதே போல் நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம், ஒரு ஏமாந்து போன பணமாக இருக்கும், இல்லைன்னா வந்து வம்பு வழக்கில் போய் ஜெயித்த பணமாக இருக்கும், கோர்ட்டு கேஸு அந்த மூலியமாக போன வர வேண்டிய பணமாக இருக்கலாம், சொத்து சம்மந்தப்பட்ட அசட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பணங்காசுகளும் தடைப்பட்டிருக்குமே ஆனால் அப்போ பணங்காசு வரக்கூடிய நேரம், சம்பாதிக்கக்கூடிய நேரம், இதுக்கெல்லாம் சிறிய சிறிய வழிபாடுகள் தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போல் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக சிறப்பான முறையில் இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பிஸ்னஸ் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த பிஸ்னஸ் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
அது உள்நாட்டு தொழிலாக இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டில் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தால், பெரிய மல்டி மில்லியனராக இருந்தாலும் சரிதான், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருந்தாலும் சரிதான், சாதாரண விவசாயியாக இருந்தாலும் சரிதான், any business, real estate, builders, stock market, share market, textiles, gold business, wholesale, mills, textiles, any business, கால்நடை பண்ணைகள், முட்டை பண்ணைகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த நவம்பர் மாதம் தொழில் அமைப்புகள், தொழில் துறைகள் சிறப்பானதாக இருக்கும். வேலை வாய்ப்புகளும் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிறைய கும்பராசி அன்பர்கள் இடம் மாறுவதற்கு, கம்பெனி மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. பழைய வேலையை விடும்போது புது வேலை வாங்கிட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பழைய வேலையை விடணும். ஸோ ஜாப் சேஞ்சஸ் இதெல்லாம் இருக்குமே. ஆனால் ஒரு முறை உங்கள் பர்த்து சார்ட்டை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டு, இப்போ நான் கம்பெனி மாறலாமா, ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, அங்கே போனால் போகிற இடம் எனக்கு பெஸ்ட்டாக இருக்குமா, ஃப்யூச்சர் அங்கே வந்து ஸ்டாண்டர்டான ஜாப் இருக்குமா, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு காலமும் நேரமும் உங்கள் ஜாதகமும் உங்களுக்கு என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கேட்டு நிதானமாக செயல்படுவது சிறப்பு. அதே போல் நிறைய கும்பராசி என்பவர்கள் வீடு மாற வேண்டிய அவசியம் ஏற்படலாம், இடமாற்றங்கள் வரலாம், ஊர் மாற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம், பசங்களுக்கு ஸ்கூல் மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதே போல் கல்விக்காக வெளிநாடு செல்வது, இந்த மாதிரியான இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக குடும்ப பெண்கள், குடும்பம் பற்றிய கவலைகள் நிச்சயமாக அது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுவாருன்னு தெரியவே தெரியாது சாமி, இவர் இப்படி பண்ணுறாரு, அந்த மாதிரி இருக்கிறது. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கார் பற்றிய கவலைகள், ஹெல்த்து ஆரோக்கியம் பற்றிய கவலைகள், அல்லது அவர் ரொம்ப செலவு பண்ணுறாரு, ஏமாறுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலைகள், மனக்குழப்பங்கள். ஸோ ஃபேமிலி சப்ஜெக்டில் இந்த கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்படி நிறைய நம்ம இன்றைக்கி பூரா பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ கும்பராசி அன்பர்களே, பண வரவு நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்கும், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், வருமானம் இருந்ததுன்னா பாதி கவலைகள் இருக்காது. இதை தவிர்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுக்கு என்ன கிளியர் ஆகணும்னு சொல்லுங்கள், அதுக்கான வழிமுறைகளை தேடுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். கும்பராசிக்கு நவம்பர் மாதம் சிறப்பு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.